Taste Daily. Taste the Daily.
மாநில அரசை கலந்தாலோசிக்காமலேயே அந்த அதிகார வரம்பை கல்விக் கொள்கையில் ஒன்றிய அரசு யூஜிசியில் செய்வதுதான் மாநில உரிமைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால். எனவே இதனுடைய தொடர் செயல்பாடுகளை பார்க்கும்போது யூஜிசி மத்திய அரசின் கைப்பாவையாக விளங்குகிறது என தெளிவாக தெரிகிறது. பல்வேறு மாநிலங்களை கொண்ட இந்தியாவில் மக்களின் பண்பாட்டு கூறான கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை மக்களின் தேவைகளை உணர்ந்து அந்தந்த மாநில தேவைகளுக்கு தகுந்தாற்போல் உயர்கல்வி அமைப்பினை அமைத்து கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு கல்வியிலே முழு உரிமை உண்டு. அந்த உரிமைகளை பறிக்கும் முகமாக தான் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூஜிசி வரைவு நெறிமுறைகள் மாநில உரிமைகளை பறிப்பதாக அமைந்திருக்கிறது. மாநில அரசால் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அந்த மாநில மாணவர்களுடைய கல்வி சார்ந்த நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காக தான் பல்கலைக்கழகங்கள் இதுவரை செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. அதை தடுப்பதற்காக தான் பல்கலைக்கழகங்களை யூஜிசி மூலமாக ஒரு கைப்பற்றுகிற முயற்சியை, நாங்கள் சொன்னதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு சர்வாதிகார போக்கோடு பல்கலைக்கழகத்தின் மீது திணிக்கக்கூடிய கருத்தை தான் யூஜிசியினுடைய வரைவு நெறிமுறை கொள்கை வெளியிட்டிருக்கிறது. அப்படி வெளியிடப்பட்டிருக்கிற அந்த நெறிமுறைகளில் துணைவேந்தர் நியமனம் எப்படி இருக்க வேண்டும் என்பதிலும் இதுவரை உள்ள நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் நாங்கள் நினைத்ததை செய்ய வேண்டும் என்ற அதிகார போக்கும் துணைவேந்தர் நியமனத்தில் யூஜிசி தலையிட்டிருக்கிறது. குறிப்பாக கல்வி சார்ந்த உரிமையியல் அரசியலமைப்பினுடைய ஒத்திசைவு பட்டியலில் உள்ளது. ஆனால் மாநில அரசை கலந்தாலோசிக்காமலேயே அந்த அதிகார வரம்பை கல்விக் கொள்கையில் ஒன்றிய அரசு யூஜிசியில் செய்வதுதான் மாநில உரிமைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால். புதியதாக இதை செய்யுங்கள் என்று மாநில அரசு கேட்கவில்லை. ஒத்திசைவு பட்டியல் என்றால் மாநில அரசு கருத்து கேட்க வேண்டும். எனவே அந்த வகையில் அதிகார வரம்பை மீறி இருக்கிறது யூஜிசி என்பது இந்த நேரத்தில் நாம் கண்டிக்க வேண்டியது. எனவே இதனுடைய தொடர் செயல்பாடுகளை பார்க்கும்போது யூஜிசி மத்திய அரசின் கைப்பாவையாக விளங்குகிறது என தெளிவாக தெரிகிறது. அதில் மற்றொரு சிறப்பு சங்கடம் என்னவென்றால், கல்வியாளர் அல்லாத, கல்வி பணி சாராத அல்லாதவர்கள், அரசு துறை மற்றும் பொதுத்துறை சார்ந்தவர்கள் கூட துணைவேந்தராக நியமிக்கலாம் என்று அவர்கள் வரைவு செய்திருப்பது என்பது கல்வி சார்ந்த சிந்தனையாளர்களுக்கு போடப்பட்ட ஒரு முட்டுக்கட்டை. கல்வி என்பது பொதுத்துறை நிறுவனத்தை நடத்துவதை போல், அரசு துறை நடத்துவதை போல் அல்ல. அதில் இருக்கிற பல்வேறு சங்கடங்கள், தேவைகள், மாணவர் மனநிலை, பாடத்திட்ட வழிமுறை, இவைகளெல்லாம் கூர்ந்து பார்க்கிற பொழுது தொடர்ந்து கல்வி பணி ஆற்றி கொண்டிருப்பவர்கள்தான் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இதுவரை இருந்து கொண்டிருக்கிற நடைமுறை. கல்வி பணி சாராதவர்களும் துணைவேந்தராகலாம் என சொல்லி இருப்பது அந்த பல்கலைக்கழகங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு முட்டுக்கட்டை என்பதை இந்த நேரத்தில் உணர்கிறோம். அதேபோல் பல நுழைவுகள், பல வெளியேறுதல். பட்டப்படிப்பு என்றால் மூன்றாண்டு, முதுகலை என்றால் இரண்டாண்டு என்ற நிலைமையை மாற்றி முதலாம் ஆண்டு நுழையலாம், வெளியேறலாம், இரண்டாம் ஆண்டு நுழையலாம், வெளியேறலாம் என்று பல நுழைவு, பல வெளியேறுதல் என்பது ஒரு இடைக்கற்று இடைநிற்றலை வலியுறுத்துகிறது. எனவே அதையும் கண்டிக்கின்ற நிலையில்தான் மாநில அரசுகள் பல மாநிலங்களில் முன்வந்திருக்கிறது. தொழில் கல்வியிலிருந்து பொதுக்கல்விக்கும், பொதுக்கல்வியிலிருந்து தொழில் கல்விக்கும் இடம்பெயர்தல் இதில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அது பல இடர்பாடுகளை உருவாக்கும். ஏனென்று சொன்னால், தொழிற்கல்வி என்பதனுடைய பாடத்திட்டம் வேறு, பொதுக்கல்வி என்பதனுடைய பாடத்திட்டம் வேறு. மாறாக இரண்டும் மாறி மாறி படிக்கலாம் என்பது ஒரு ஸ்திரத்தன்மையான தகுதி வாய்ந்த கல்வியை சீர்குலைப்பதாக அமைகிறது. அதேபோல் ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலைகள் படிக்கலாம், இரண்டு முதுகலைகள் படிக்கலாம் என்பது கல்வியில் முழுமையாக கற்றேன் என்று சொல்லுகிற அந்த உறுதிப்பாட்டை, முழு தகுதியை சீர்குலைப்பதற்காக தான் இது போன்ற நெறிமுறைகளை பல்கலைக்கழக மானியக் குழு அமைத்திருக்கிறது என்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிக்கக்கூடிய சூழல் எழுந்துள்ளது. எனவே ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலை, ஒரே நேரத்தில் இரண்டு முதுகலை என்பது சமூக நீதிக்கு எதிரானது.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.